திமுக எம்எல்ஏ மருத்துவர் எழிலன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதனை நேரலையில் பார்க்கலாம்.
வந்து ஒரு போர்ட்டல், முதல்வர் மருந்தகம்னு ஒரு போர்ட்டல் உருவாக்கி அந்த போர்ட்டல் வழியாக அவங்க அப்ளை செய்து அவங்களுக்கு வந்து இந்த மருந்தாளர் கடைகளை, முதல்வர் மருந்து கடைகளை ஓபன் பண்றதுக்கு தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டு முதல்வர் மூணு லட்சம் ரூபாய் மானியமா கொடுக்கிறாரு. அதுல ஒன்னு புள்ளி அஞ்சு லட்சம் ரூபாய் அந்த மருந்து கடைக்கான ஏசி, அப்புறம் பில்லிங் கவுண்டர், மெடிக்கல் சப்ளைஸ்க்கான ரேக்ஸ், பிறகு கணினி எல்லாம் செட் பண்றதுக்கு ஒரு புள்ளி அஞ்சு லட்சம் ரூபாய் அவங்க தொகை கொடுக்குறாங்க. மீதி ஒரு புள்ளி அஞ்சு லட்சம் ரூபாய் கிட்டத்தட்ட ஐநூறுக்கு மேற்பட்ட மருந்துகளை வந்து ஃபர்ஸ்ட் டைம் ப்ரொக்யூர்மெண்ட், அதாவது ஃபாஸ்ட் மூவிங் ட்ரக்ஸ், அதை ஃபர்ஸ்ட் டைம் ப்ரொக்யூர்மெண்ட்டுக்காக ஒன்னு புள்ளி அஞ்சு ரூபாய்க்கு சமமான மருந்துகளை வந்து ஸ்டாக் பண்றதுக்கு தமிழ்நாடு அரசு கொடுக்குது. கிட்டத்தட்ட கூட்டுறவு சங்கங்கள் பாதியும் ஐநூறு கடைகளும், மீதி ஐநூறு கடைகள் தனியார் தொழில் முனைவர்கள் வந்து முதல் ஃபேஸ்ல, ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆயிரம் கடையில நாளைக்கு தொடக்கிறார் தமிழ்நாட்டு முதல்வர். அந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸ வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த திட்டத்துக்கு முழுமையான ஆதரவு வந்து நான் வந்து நம்ம சேவை செய்யும் சேவை மனப்பான்மை உள்ள மருத்துவர்களை பார்த்து கேட்கிறேன். இங்க இருக்கிற மக்கள், ஏழை எளிய மக்கள், அந்த மருந்து கடைகளை உங்களுக்கு மிகவும் பணி சுமை காரணமாக, உங்களோட உங்களோட பண செலவு காரணமாக நீங்க வந்து அதிலிருந்து மீட்டெடுக்கிறதுக்கு நீங்க இந்த கடை வந்து ஒரு ஆசல் ஃப்ரீ எக்ஸ்பீரியன்ஸாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஏற்பாடு ஆயிட்டு இருக்கு. இது மக்களோட பெரும் ஆதரவோட இந்த திட்டம் வந்து மாபெரும் வெற்றி பெறும். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் அறிவித்த அனைத்து திராவிட மாடல் திட்டங்களும் வெற்றி திட்டங்கள். அந்த அடிப்படையில முதல்வரின் மருந்தகம் ஒரு பெரும் வெற்றியை அடையும் என்ற முழு வீச்சில் வந்து மருந்து மருந்தாளர்கள், மருத்துவர்கள், நம்மளோட மக்களோட கோஆபரேஷன்ல இந்த ப்ரோக்ராம் வந்து பயங்கர ஹிட் ஆகும்னு முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
சார், இப்போ வந்து முதல்வர் மருந்தகம் நம்ம திறக்க போறோம். அம்மா மருந்தகங்களுடைய நிலை இப்போ வந்து எப்படி இருக்கு, அதோட நீட்சியா இது எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப நல்ல கேள்வி. உடனே என்ன பண்ணா, இது மாதிரி தமிழ்நாட்டு முதல்வர் எந்த திட்டம் எடுத்தாலும் இது வந்து எதிர்கட்சிகள் வந்து ஏதாவது ஒரு குறை சொல்லத்துக்கான வழிமுறை பண்ணுவாங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும், வந்து ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினாறுல முத்தமிழறிஞர் கலைஞர் வந்து கூட்டுறவு மருந்து கடைகள் என்று இருநூத்தி பதினாறு கடைகள் ஓபன் பண்ணாங்க. அதன் தொடர்ச்சியாக தான் ஓபிஎஸ் அவர்கள் வந்து அந்த இருநூத்தி பதினாறு கூட்டுறவு கடை மேல நூறு மருந்து கடைகள் கூட்டுறவு துறையில அம்மா மருந்துகள் செயல்பட்டு வருது. அது தனி மாடல். அதாவது அதை யாருமே அந்த கடைகளை யாருமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டாரு. ஏன்னா தமிழ்நாட்டு முதல்வர் ரொம்ப தெளிவாக அம்மா உணவகத்துக்கு அதிகமான நிதி ஒதுக்கீடு செஞ்சவர். எடப்பாடி அவர்கள் முதல்வர் இருந்த போது அந்த பைகள் அவர் பேர் இருக்கனால மாத்தாம அந்த பைகளை கொடுத்தவர். போன ஆட்சி காலத்துல நடைமுறைப்படுத்த திட்டத்தை எந்த வகையுமே மாற்றம் அடையாமல் அதே பேர்ல வந்து இந்த மக்களுக்கு வந்து ஒரு அரசியல் நாகரிகத்தின் உச்சத்துல தமிழ்நாட்டு முதல்வர் செயல்பட்டு இருக்காரு. அப்ப அம்மா மருந்தகமோ கூட்டுறவு கடைகளுக்கும் அந்த டிஸ்டர்பன்ஸ் எதுவும் ஆகாது, அந்த கடைகள் செயல்படும். உங்களுக்கு அந்த கடைகளுக்கும் இந்த கடைகளுக்கும் உள்ள வித்தியாசம் நான் வந்து சொல்ல விருப்பப்படுறேன். நீங்க கேட்ட கேள்வினால, கூட்டுறவு கடைகள் என்பது கூட்டுறவு துறையினால் நடத்தப்படுற கடைகள். அங்க இருக்கிற எம்ப்ளாயிஸ், அதாவது கூட்டுறவுத்துறையில வந்து அவங்க எம்ப்ளாயிஸ் அவங்க எம்ப்ளாயிஸா இருப்பாங்க. அவங்க வந்து வெளியில எம்ஆர்பி ரேட்டோட இருபது சதவீதம் கம்மியான விலையில வந்து கூட்டுறவு தன்மையில வந்து விலையை வச்சு கொடுக்கிற கடைகள். ஆனா இங்க முதல்வர் மருந்தகம் ஒரு படி மேல போய் தமிழ்நாடு மெடிக்கல் சர்வீஸ் கார்பரேஷன் generic medication.
முதல்வர் மருந்தகம் நாளை திறக்கப்படுவது குறித்த பல்வேறு தகவல்களை சட்டமன்ற உறுப்பினர் எழிலன் பகிர்ந்ததை பார்த்தோம்.